கேரள கடலில் கொட்டப்படுகிறது இல்லையா? ஒரே ஒரு முறை எதிர்த்து பேசுகிறீர்களா? உங்களுடைய சக தோழர்களுடைய மானங்கெட்ட ஆட்சிதான் இங்கே நடக்கிறது. அவர்கள் தானே செய்கிறார்கள் இதை. குப்பையை கொட்டுறது யாரு? உங்கள் கம்யூனிஸ்டுகள், உங்கள் காம்ரேடுகள். சேகுவேராவும் பிடல் காஸ்ட்ரோவும் உன் வீட்டுல உள்ள குப்பையெல்லாம் பக்கத்து வீட்டுல வந்து கொட்டுன்னு சொன்னார்கள். என்ன கம்யூனிஸ்டுகள் நீங்கள்? மானங்கெட்ட கம்யூனிஸ்டுகள், மானங்கெட்ட கம்யூனிஸ்டுகள். நான் சொல்கிறேன், இந்த கனிம கடத்தல் இருக்கிறது இல்லையா? இந்த மண்ணினுடைய மலைகளை உடைத்து அங்கே நொறுக்கி கடலிலே, கேரள கடலில் கொண்டு கொட்டுகிறார்கள் இல்லையா? இந்த கைமோர திருட்டு என்பது கேரள கம்யூனிஸ்டுகளும் தமிழ்நாட்டு திராவிடர்களும் கை கோர்த்து திட்டமிட்டு நடத்தக்கூடிய பச்சையான திருட்டு, பச்சையான திருட்டு. நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க திமுகவும் கம்யூனிஸ்டுகளும் தமிழ் கம்யூனிஸ்ட் கட்சியும் தமிழ்நாட்டில் கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்துக் கொண்டு சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இல்லை, இல்லை, ரெண்டு பேரும் கூட்டணி வைத்து திருட்டு செஞ்சுட்டு இருக்கிறான். இவன் இந்த மனிதனுடைய மலைகளை எல்லாம் திருடி அவனுக்கு கொடுக்கிறான். அவனுக்கு தெரியும் இது திருடப்பட்ட முறை என்று தெரியும். தெரிஞ்சே திருடப்பட்ட பொருளை ஒருவன் வாங்குகிறான் என்றால் அவன் எவ்வளவு மானங்கெட்டவனாக இருப்பான், எவ்வளவு மானங்கெட்டவனாக இருப்பான். இதை ஏதாவது ஊடகம் பேசுகிறதா? தலைப்பு செய்தியாக்குகிறதா? ஒரு நடிகர் ஒரு வீடியோ போட்டா அதுதான் அன்னைக்கு முழுக்க பிளாஷ் நியூஸ், பிரேக்கிங் நியூஸ், முழுக்க அதான் செய்தியாக மாறுகிறது. இது வந்து சீமான் அவர்கள் ஒரு வழக்குக்காக காவல் நிலையத்திற்கு சென்றார் என்று சொல்லி ரெண்டு நாள் லைவ்ல போட்டியே இருபத்தி நாலு மணி நேரம் டெலிகாஸ்ட் பண்ணிய, லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிய இந்த போராட்டத்தை பற்றி ஒரு செய்தி போட்டிருந்தார். சீமான் காவல் நிலையத்திற்கு செல்கிறார் செல்கிறார் என்று பேசிய ஊடகங்கள் சீமான் இந்த மண்ணினுடைய மலைகள் உடைத்து நொறுக்கப்படுவதை கண்டித்து ஒருவரும் பேசாத போது ஒரே ஒரு ஆண்மகனான சீமான் சென்றார், தென்காசிக்கு சென்று இந்த மண்ணினுடைய மலைகளை பாதுகாப்பதற்காக சென்றார் என்று ஒரே ஒரு ஊடகம் மட்டும்தான் செய்தி போட்டது. இந்த நாட்டை, இந்த சமூகத்தை சீரழிப்பது வேற யாருமே இல்லைங்க. ஆட்சியாளர் சீரழிக்கிறான், அவன் சீரழிப்பதற்காகவே பிறந்தவன், அவன் அதைத்தான் செய்வான். அதை விட இந்த மண்ணையும் மக்களையும் இந்த சமூகத்தையும் சீரழிக்கிறவர் தெரியுமா? இந்த ஊடகங்கள் எதை செய்தியாக்க வேண்டும் என்று இந்த ஊடகத்துக்கு தெரியாதா? நான் ஒரு செய்தி பார்த்தேன் சமீபத்துல, இந்த தேநீர் கடைகள்ல போடுவான் எல்லா பத்திரிகை செய்தி, தலைப்பு செய்தி. அதுல பாக்குற ஒரு செய்தி போடுவான், நடிகையின் குளியல் வீடியோ வெளியாகி பரபரப்பு என்று. சத்தியமா போட்டாங்க. இது ஒரு செய்தியா? இது ஒரு செய்தியா? ஒரு முதன்மையான ஒரு பத்திரிகையில் வரக்கூடிய செய்தி, நடிகையின் வீடியோ வெளியாகி பரபரப்பு. அது என்ன பரப்பு பரபரப்பு எனக்கு புரியலையே. இந்த செய்தியை தலைப்பு செய்தியாக வெளியிடுவதன் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த பத்திரிகைகள் சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன? சின்ன குழந்தைங்க பார்ப்போம் அந்த செய்தியை, பள்ளிக்கூடத்துல போறவங்க பார்க்கிற பார்ப்போம் அந்த செய்தியை, கல்லூரிகள் படிக்கக்கூடிய பிள்ளைகள் பார்ப்பார்கள், குடும்பமா போறவங்க பார்ப்பான், சின்ன சின்ன பிள்ளைங்களோட குடும்பமா நடந்து போறவங்க பார்ப்பான். அந்த பிள்ளைங்களுடைய மனதில் எதை கட்டமைக்கிறாய், எதை கட்டமைக்கிறாய், எதை விதைக்கிறாய்?
இந்த ஊடகங்கள் கேடுகெட்ட ஒரு சமூகத்தை இந்த மண்ணில் உருவாக்குவதில் பெரும் பங்கு இந்த ஊடகத்தினுடைய பங்கு. எதை பேசியிருக்கணும் நீ? எதை பேசியிருக்கணும்? ஒரு குப்பை சமூகமாக இந்த சமூகத்தை மாற்றி விட்டான். ஒரு குப்பை சமூகத்தாக சமூகம் சமூகமாக இததானே போடுற நீ. இன்னைக்கு போட்டிருக்கிறான் எது? ஆனா சீமான் அவர்களை பற்றி ஒரு பாலியல் வழக்கு என்று சொல்லி அதுதான் எனக்கு தலைப்பு செய்தி. நீ இதை போட்டிருக்கணும், இதானே போட்டிருக்கணும். அன்பு மக்களுக்கு நான் சொல்கிறேன், இங்கே பாதுகாக்க வேண்டியது மலைகளை மட்டுமல்ல, இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஒரு குப்பை சமூகமாக இந்த சமூகம் மாற்றப்பட்டு விட்டது, மாற்றப்பட்டு விட்டது. நீங்க எதையுமே பாக்குறது இல்ல, எதையுமே பாக்குறது இல்ல. ஒரே ஒரு காரணம், பிஜேபி வந்துடும், அதனால திமுக ஓட்டு, திமுக வந்துடும், அதனால அதிமுக ஓட்டு, அதிமுக வந்துடும், அதனால திமுக ஓட்டு என்று மாறி மாறி ஐம்பது ஆண்டு காலமாக நீங்கள் வாக்கு செலுத்துகிறீர்கள் இல்லையா? இந்த ஆட்சியாளர்கள் இந்த சமூகத்தை சீரழித்ததை விட, இந்த ஊடகங்கள் இந்த சமூகத்தை சீரழித்ததை விட பல மடங்கு அதிகமாக இந்த சமூகத்தை சீரழித்தது யார் என்றால், இந்த சமூகம் இவர்களால் சீரழிக்கப்படுகிறது என்று தெரிந்தும் மறுபடியும் மறுபடியும் இவர்களுக்கே வாக்கு செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய நீங்களும் என்னுடைய பெற்றோர்களும் என்னுடைய உடன் பிறந்தவர்களாகிய நாம் தான் நாம் தான் செய்கிறோம். எனவே நந்த மக்களுக்கு சொல்கிறேன், போதும் போதும். ஏதோ அண்ணன் சீமான் அவர்கள் பேசுகிறார், மண்ணை பேசுகிறார், மலையை பேசுகிறார். மண்ணும் மலையும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்றுதான். இது எல்லாவற்றையும் விட இந்த சமூகம் பாதுகாக்கப்பட வேண்டும். நாளை நம்முடைய வீட்டு பிள்ளைகள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத ஒரு சூழல் உருவாக்கிவிடக் கூடாது. பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்களை ஆசிரியரை சிதைக்கிறான். நீ தெரு தெருவே பாலியல் சார்ந்த செய்திகளை மட்டுமே கொண்டு போய் திணித்த என்றால் இதுதான் நடக்கும், இதுதான் நடக்கும். இந்த சமூகம் ஒரு பாலியல் சமூகமாக, பாலியல் மோசடிகளால் நிறைந்த ஒரு சமூகமாக இந்த சமூகத்தை மாற்றக்கூடிய வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. எச்சரித்துக் கொள்ளுங்கள். நம்ம வீட்டு பிள்ளைகள் நாளைக்கு தலை நிமிர்ந்து சுதந்திரமாக பாதுகாப்பாக நம் வீட்டு பெண் குழந்தைகள் நடமாட வேண்டும் என்றால் இந்த அயோக்கிய கட்சிகளை தூக்கி வீசிவிட்டு இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உறுதியாக இருந்து இந்த சமூகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று களத்தில் இருக்கக்கூடிய எங்கள் அண்ணன் சீமானுடைய கரங்களை வலுப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.